படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இருக்கும் இந்த சாலையானது திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் பேரூராட்சியிலிருந்து காட்டுக்கண்ணலூர் ஊராட்சி செல்லும் இந்த சாலையானது. இந்த சாலையில் தினந்தோறும் ஏராளமான பொதுமக்கள், குறிப்பாக காட்டுக்காநல்லூர், ரெட்டிப்பாளையம், இரும்புலி, அரசம்பட்டு, அமிர்தி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து தினந்தோறும் ஏராளமான பொதுமக்கள் இந்த சாலை மார்க்கமாகத்தான் பயணித்து வருகின்றனர். ஏராளமான இரண்டு சக்கர வாகனத்திலும் இந்த பகுதி மக்கள் பயணித்து வருகின்றனர். இந்த சாலையானது தற்போது குண்டும் குழியுமாக காட்சியளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சாலை இந்த சாலையில் வந்து அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, தனியார் பள்ளி என மூன்று பள்ளிகள் தற்போது செயல்பட்டு வருகிறது. இந்த மூன்று பள்ளிகளில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகள் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த சாலை மார்க்கமாக தான் பயணித்து வருகின்றனர். இப்படி இப்படிப்பட்ட இந்த சாலையானது தற்போது குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதுடன் தற்போது கடந்த இரு தினங்களாக பெய்த தொடர் கனமழை காரணமாக இந்த மழைநீர் தேங்கி சேரும் சகதியுமாக குண்டும் குழியுமாக காட்சியளிக்கப்பட்டு வருவதால் இந்த சாலையில் பள்ளி மாணவர்கள் பயணிக்க முடியாமல் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக இரண்டு சக்கர வாகனத்திலும் சைக்கிளும் செல்லும் மாணவர்கள் வந்து இந்த குண்டு குழியுமான சாலையில் தவறி விழுந்து விபத்து ஏற்பட்டு காயங்கள் ஏற்பட்டு அடிக்கடி மருத்துவமனைக்கு சென்று மாணவர்கள் சிகிச்சை பெற்று பெறும் நிலையும் நீடித்து வருகிறது. இந்த சாலையை சீரமைக்க காட்டுக்கண்ணலூர் ஊராட்சி நிர்வாகத்திற்கும் மேற்காரணி ஒன்றிய நிர்வாகத்திற்கும் இந்த பகுதி பொதுமக்களும் பள்ளி கல்லூரி நிர்வாக சார்பிலும் கோரிக்கை விடுத்தும் இதுவரை தமிழக அரசு எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டை குற்றத்தை சாட்டி வருகின்றனர். எனவே மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் இந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டும் மேலும் பருவமழை காலம் தற்போது தொடர்ந்து நீடிக்கும் என்பதால் இந்த சாலையை சீரமைக்க தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே இந்த பகுதியினுடைய மக்களின் கோரிக்கையாகவும் மாணவர்களின் கோரிக்கையாகவும் உள்ளது. நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் பிரகாஷ்.
வர்றது சைக்கிளில் டூ வீலர் போட்டு எல்லாம் வீந்தி எல்லாம் போகிறாங்க. எந்த நேரம் இதே தான் அது கவிதைங்க நடக்குது.
இந்த சாலையை சீரமைக்க அரசாங்கத்திற்கு இதுவரை எதனா நடவடிக்கை கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லை எது ஆ கோரிக்கை எடுத்திருக்கேன், ஆனால் அவங்க நடவடிக்கை எடுக்கல.
அரசாங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? இப்ப நீங்க தமிழக அரசுக்கு எந்த மாதிரியான கோரிக்கை இது சொல்ல போறீங்க?
நம்மளுக்கு ரோடு கிளியர் ஆகணும், தெருவுக்கு போகணும் க்ளீனாக. குழந்தைங்க எல்லாமே பாதிப்பு தான்.
இதனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது?
டூ வீலரில் போக முடியல, பசங்க ஸ்கூலுக்கு போக முடியல, இப்படியெல்லாம் இருக்கு.
மாணவ மாணவிகள் வந்து ரெண்டு பள்ளி இருக்கு. அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி இருக்கு, அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளி இருக்கு, ஒரு தனியார் பள்ளி இருக்கு. குண்டும் குழியுமான சாலை, வாகன போக்குவரத்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகம். அதுவும் இல்லாம பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்புகள் அதிகம் முக்கியமா. இரண்டு பக்கங்களும் வந்து விளம்பர போர்டுகள், அவருடைய பொருட்களை மாட்டி வாகனங்கள் செல்ல முடியாது, மாணவிகள் வந்து நடந்து போக முடியாத சூழ்நிலை இருக்கு. ஆக்கிரமிப்பு அகற்ற சொல்லி நான் பல முறை வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தாசில்தார் மீட்டிங்ல வந்து விவசாய மீட்டிங்லும் சொல்லியிருக்கோம். அதுக்குரிய மனுவும் கொடுத்துருக்கு. எந்த நடவடிக்கை இல்லை. ஏன்னா அவங்க ஒரு முறை இதில் வந்து பார்க்கணும், எப்படி அவங்க போறாங்க, போக முடியுது வர முடியுதுன்றதை வந்து
இப்ப தினந்தோறும் வந்து இந்த சாலையில் வந்து ஏராளமான பள்ளி மாணவர்கள் பயணித்து வரேன்னு சொல்றீங்க. இப்போ இந்த சாலையை சீரமைக்க அரசாங்கம் இதுவரைக்கும் எதனா நடவடிக்கை எடுத்திருக்கா?
இல்லை இது வரைக்கும் எதுவும் தெரியல. மண் வந்து கொட்டிருக்காங்க, அவ்வளவுதான். இது காட்னூர் சாலை, இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் மட்டும் கண்ணம்மாள் இந்த பேரூராட்சி சாலை.
இது வரைக்கும் எந்த நடவடிக்கை இல்லை. பாருங்க, நீங்களே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. குண்டும் குழியுமான சாலையில தான் போயிட்டு வரணும். நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா யார் அந்த துணிகளை மேல எல்லாம் வந்து தண்ணி மேல வரைக்கும் அவங்க எப்படி ஸ்கூல் போவாங்கன்றது ஏதோ நீங்க நீங்களே.
தினந்தோறும் இந்த சாலையில வந்து நீங்க வந்து இரண்டு சக்கர வாகனத்துல பயணிக்கிறீங்க.
ஆமாம் சார்.
இந்த சாலை எப்படி இருக்குது? இந்த சாலையெல்லாம் வந்து என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது? அதை பத்தி உங்களுடைய கருத்து.
ஆனால் இது வந்து ரொம்ப தண்ணி தேங்கிடுது, பசங்க மேலாம் தண்ணி தெறிக்குது. ஸ்கூல் டைம்ல ரொம்ப இதாக இருக்குது. ரோடு போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
அரசாங்கத்துக்கு என்ன மாதிரியான கோரிக்கை நீங்க வைக்கிறீங்க?
இது சீக்கிரமாக ரோடு போட்டு கொடுக்குறது ரொம்ப நல்லா இருக்கும். யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாமல் இருக்கும். பசங்க ரொம்ப பேஜாக இருப்பாங்க. ஸ்கூல் பசங்க தான் நிறைய இருக்குது. ரெண்டு ஸ்கூல் இருக்குது. கேர்ள்ஸு கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்குது, பாய்ஸ் ஸ்கூல் இருக்குது, தனியார் ஸ்கூல் ஒன்று இருக்குது. மொத்தம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பசங்க இதில் ப காலையில் நடந்து போகிறாங்க, சாயந்தரம் நடந்து வராங்க. இந்த மாதிரி இருந்தால் எப்படி சார்? அதனால கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
பகுதியில வசிக்கிற நீங்க இப்ப இந்த சாலை எப்படி இருக்குது, இந்த சாலையால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது, அதை பத்தி.
சார், நாங்கள் சொல்லவே தேவையில்ல. நீங்கள் வீடியோ எடுத்தால் உங்களுக்கே தெரியும் இந்த சாலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மூணு பனியார் தனியார் பள்ளி ஒன்று இருக்குது, ரெண்டு கவர்மெண்ட் பள்ளி இருக்குது. இதில் வந்து பசங்க அன்றாட சென்று வர்றாங்க. ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் குழந்தைங்க போகுதுங்க வருதுங்க. அது முக்கியமாக லேடிஸ் பசங்க நிறைய போகிறாங்க. இந்த வழியில் போகிறதுக்கும் வர முடியல. கொசு தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்குது. மருந்தும் அடிக்கிறதுல ஒன்றும் இல்லை. முன்ன ரோடு போகிறேன்னு சொல்லிட்டு ரோடே போடல, வெறும் களிமண்ணு தான் வந்து கொட்டு போனாங்க. இதனால நிறைய பெண்கள் வந்து பசங்களை விட்டு வரும்போது சறுக்கி வீழ்ந்து விபத்து உள்ளாவும் ஆகுது. ரொம்ப டேஞ்சரான பகுதியாக இருக்குது இது. இது எங்களால் ஏற்றுக்கவே முடியல. தமிழக அரசு நல்ல முடிவாக எடுத்து எங்களுக்கு ஏதாவது பண்ணி விடணும்னு சொல்லி பார்க்குறோங்க. வியாபாரிங்களாம் கஷ்டப்படுறாங்க, பொதுமக்களும் கஷ்டப்படுறாங்க, இந்த பெண்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. கொசு தொந்தரவு நைட் ஆகுனா தாங்க முடியல. இந்த இடம் நீங்களே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ரொம்ப பாதிப்பாக இருக்குங்க.